நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரும், நீங்களும் பார்ப்பீங்க, சரிங்களா? அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்காக எவ்வளோ எஃபோர்ட் போட்டு நம்ம வீடியோ போடுறோம், அது ஒரு சின்ன ஒரு உதவி தான் நான் உங்களை சப்ஸ்கிரைப் வந்து கேட்குறேன், சரிங்களா? ஸோ அதால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஆல் என்ற பட்டனை தட்டி வச்சுக்கிங்க, சரிங்களா? சரி நண்பர்களே, நேற்று பார்த்தீங்கன்னா எஸ்ஜிடி டீச்சர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை வந்து அளித்தனர். அந்த கோரிக்கைகள் அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷம், 2013க்கு அப்புறம் செகண்ட் கிரேட் டீச்சர் வந்து அப்பாயின்மெண்ட் எதுவுமே பண்ணலை. அதால் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் 2023இல் 5000க்கு மேற்பட்ட வேக்கண்ட்டுன்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2700 சில்லற வேக்கண்ட்டு மட்டுமே தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இது போதாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து உள்ளடக்கிய பல்வேறு கோரிக்கைகளை வந்து நேற்று மனுவாக அளித்திருந்தனர். கண்டிப்பாக நிச்சயம் இந்த மனுக்கு நம்ம தமிழக அரசு கண்டிப்பாக ஏதாவது ஒன்று செய்வாங்க அப்படின்ற மாதிரியே நம்ம நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். முதல்ல காலி பணியிடங்கள் அதிகரிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. காலி பணியிடங்கள் ஏன் வந்து முதல்ல வந்து அறிவிக்க வேண்டும் அப்படின்னா, செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து காலி பணியிடங்கள் வந்து அறிவிக்கிறது வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டம், சரிங்களா? அதால் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு இந்த வாரம் வெளியிட போவதாக வந்து தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அதற்கு முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து தேர்வர்கள் வந்து கோரிக்கை வைக்கின்றனர். கண்டிப்பாக நிச்சயமான ஒரு கோரிக்கை. ஏன்னா வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டாங்கன்னா அவ்வளோதான், வாய்ப்புகள் மிக குறைவு, சரிங்களா? இப்போதைக்கு அவங்க நேமு ப்ளஸ்ஸு மார்க் வந்து எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்காங்களோ அதுதான் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த ப்ராசஸ் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு தான், சிவி லிஸ்ட்டு வெளியிடுவாங்க, கால் லெட்ரு வரும். அதால் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து காலி பணியிடங்கள் அறிவிப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது கண்டிப்பாக வெளியாகும் அப்படின்ற மாதிரி நாமளும் எதிர்பார்த்துட்ருக்கோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி வைஸாக வந்து இன்னும் சில தினங்களில் வந்து கால் லெட்ரு வரப்போகுது. அதுவும் தகவல் வெளியாகி உள்ளது. என்ன பெஞ்சு, என்ன தேதி, என்ன இடஒதுக்கீடு, இதெல்லாம் அடங்கிய அந்த கால் லெட்ரு கண்டிப்பாக தேர்வானவர்களுக்கு அது கிடைக்கும். அந்த பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேதியில் வந்து அவர் போயிட்டு அட்டன் பண்ணுவார். இருந்த போதிலும் இன்னும் வந்து 70 ப்ளஸில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, 75 ப்ளஸில் இருக்கிறவங்க கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மனநிலையில் வந்து இன்னும் வந்து தேர்வர்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இவங்களுக்கு ஓரளவுக்கு காலி பணியிடங்கள் அதிகரிக்கும் போது சரியான வாய்ப்பு இவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்படின்ற மாதிரி தான் இப்போ நம்ம கருதுகிறோம். இன்னொரு 2000 வேக்கன்சி அறிவித்தா கூட நிச்சயம் இந்த 75 70லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படின்ற மாதிரி நான் இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம். நிச்சயம் நம்ம தமிழக அரசு நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நாமளும் வந்து கோரிக்கை வைக்கின்றோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.